சாரி மெக்கானிக் கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்ததில் பேப்பரை வாங்கிட்டோமே தவிர இந்த வேலையை நீ முடிச்சிட்டீன்னா என்ன பண்ணுறது? அதனால் இந்த வேலையை வந்து உனக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கலாம். நீ போய் பேசாமல் டிலே பண்ணக்கூடாது. என்ன பண்ணுறது?
போன வாரம் வந்து நாங்கள் வெளியே போயிட்டுங்க. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை
இதுக்கு உண்டானது நீ டெய்லியுமே போய் பேசினாலும் சரி, ஆக மொத்தம் இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம், வெகு விரைவில் முடிச்சிடலாம். அதுக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி அத்தனையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து உனக்கு 4 பேர் மதிக்கிற அளவுக்கு அதே இடத்துல சவாலில் ஜெயிக்க வச்சு கொடுத்துட்றேன். நீ பேப்பரை கண்டுபிடிக்க முடியாமல் கண்டுபிடிச்சாச்சு. இது ஈஸியாக நீ பேசுறது ஏன் இழுத்துட்ருக்க?
போன வாரம் வெளியே போயிட்டுங்க.
இன்னும் இது நான் நீ காரணமே சொல்ல வேணாம்.
யாருன்னு சொல்லுங்கள்.
தை பிறக்க வரைக்கும் விட்டுரு. தை பிறந்ததுக்கப்புறம் நீ எப்போ வேணாலும் போ, பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். முடிச்ச அப்படின்னா தை 30 முடிகிறக்குள்ளேயே முடிச்சிடலாம். பணம் கைக்கு வருதா இல்லையா பேசி முடிச்சிடலாம். அப்படி பண்ணி கொடுத்தா போதுமில்ல, அமைச்சு தரம்போ. சரி கருப்பசாமி, மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு பன்ரொட்டி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்குது. உடல்நிலையும் கொஞ்சம் எல்லாம் என்ன பண்ணுது,
உடம்பெல்லாம் வலிக்குது.
கொஞ்சம் சரியில்லை. அதனால் உடல்நிலை என்ன இருந்து நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் குடும்பத்தில் ஓடி போய் பார்த்தேன். குடும்பத்தில் சொல்கிற அளவுக்கெல்லாம் எதுவும் பெருசாக என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் அதையும் எல்லாம் உனக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணி கொடுத்து குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி சொன்னபடி இறக்க வச்சு நல்லபடியாக வேலைக்கும் அனுப்பி விட்டு 4 காசு 4 பேர் நல்லபடியாக மதிக்கிற அளவுக்கு உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணால் போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. எனக்கு வந்து இங்கே பொங்கல் வைக்கணுமே,
நிற்கிறேன்.
எப்போ வைப்பேன்?
எப்போ வர சொல்கிறீங்களோ
எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு வரணும்.
ம்.
வந்துடுறியா?
எங்கள் வீட்டுக்காரரும் அடிபட்டவருக்கு காலெல்லாம் வலிக்குது.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்,
ஆக்சிடென்ட்.
எனக்கு வந்து 18 வீடு என் பேரை சொல்லி மடிப்பிச்சு எடுக்கணும், என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு எடுத்து உனக்கு செலவில்லாமல் செய்யணும்னு இதைத்தான் பண்ணணும். நீ ஊரெல்லாம் சுற்றினில்ல, எந்த தீர்வும் கிடைக்கல, நீ எனக்கு பொங்கல் மட்டும் அப்படி கொண்டாந்து வை. நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். எடுக்கிறதுக்கு வந்து உனக்கு கேவலமாக இருக்கா? நீ உன்னோட ஏரியாவில் எடுக்க வேணாம், அப்படி கேவலமாக இருந்தால் எந்த ஊரில் வேணாலும் போய் எடு. ஆனால் மடிப்பிச்சை எடுத்தால் மட்டும்தான் உனக்கு உன்னோட பிரச்சனை தீரும். என்ன பண்ணுறது? எடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடிய முடியாதுன்னு அதையும் என்கிட்ட சொல்லிட்டே போயிரு.
பொண்ணுக்கு பொண்ணுக்கும் நல்ல பொண்ணுக்கும் நல்ல வாழ்க்கை.
என்ன பண்ணணும்? நான் கேட்கறது முடியும் முடியாதுன்னு சொல்லு. ரெண்டாவது நான் சொல்கிறேன் உனக்கு.
மடிப்பிச்சை எடுக்க
எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு என்கிட்ட பொய்யை மட்டும் சொல்லிட்டு போயிடக்கூடாது.
இல்லை.
எடுக்கலை அப்படின்னா அப்படி முடியாது சாமி, நான் வந்து பொங்கல் கொண்டாந்து வச்சிட்றேன் அப்படின்னு ரெண்டில் ஒன்று. என் சகோதரன் சொல்கிறேன், இதை இப்போ மடிப்பிச்சு எடுக்கணும்னு சொன்னால் இந்த டைம் போனால் அடுத்த டைம் வரமாட்டாடா அப்படிங்கிறான்.
ம்.
என் சகோதரன் சொல்கிறானே. அதனால் நீ வந்து பொங்கல் மட்டும் வச்சிரு, மடிப்பிச்சு எடுக்க வேணாம், என் சகோதரன் வேணான்ட்டான். அதனால் உனக்கு நல்லபடியாக திருமணத்தை அமைச்சு கொடுத்து நீ பேர் சொல்கிற அளவுக்கு நீ நின்று முன்னாடி நின்று நடத்துகிற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதும்ல. நான் கருப்பசாமி தாயின் தகப்பனா உனக்கு இருந்து உனக்கு சப்போர்ட்டுக்கு அப்படின்னா யாரும் கிடையாது. அதனால் நீ முன்னாடி நின்று தலைமையாக நின்று உனக்கு பணத்தையும் கொடுத்து நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் உனக்கு நல்ல வரனா தேடி அமைச்சு கொடுத்து பேர் சொல்கிற காப்பாற்றினா போதுமா? நான் கருப்பசாமி உன் கூட இன்றைக்கி படிவாசலுக்கு வந்துடுறேன். இதை குடி. இன்னையிலேருந்து உன்னோட நோய் நொடியை சரி பண்ணி கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் இருப்படத்தில் வச்சிரு. இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். உனக்கு பணத்துக்கு அப்படின்னா வர ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் உனக்கு நல்ல வரனா உனக்கு தேடி அமைச்சு, அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல மாப்பிள்ளையை தொலாவி அமைச்சிட்றேன். அதே மாதிரி பணத்துக்கும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
இவருக்கும் சம்பளமும் உயரணும்.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டேன்ல. அதே போல் நானாக உனக்கு பணமே கொடுத்துட்டேன். இன்னையிலேருந்து உனக்கு பணம் பிரச்சனையும் வராது. கல்யாணத்துக்குன்னு கேட்டீங்கனாலும் அந்த இடத்துல கேட்குற இடத்துல கிடைக்கும். குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துட்றேன். எனக்கு வந்து பொங்கல் மட்டும் வச்சிடணும். வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு. வர்ற ஐப்பசி மாதம் உனக்கு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்துறேன். பணத்துக்கும் பிரச்சனை வராது. நல்ல வரனா துறவி அமைச்சிட்றேன். குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் கணவனுக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லு. இன்னையிலேருந்து அவனுக்கும் சரி பண்ணி கொடுத்துறேன் போ.
அவங்களுக்கும் நல்ல புத்தி வீடு வாசல்லாம் சுத்தமாக.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டுல, தைரியமாக போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் அவினாசி வச்சுப்பா. நான் வந்து அருள்வாக்கு சொல்லிட்டு இருந்தேன், அதனால் நின்றுச்சு. நான் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறேன், நீ யுக்கருமானை கூப்பிட்றேன். நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், அதனால் இப்போ நின்றுச்சு. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு கூட வந்தால் போதுமா? என் ஆலயத்தை போய் 3 சுற்றி சுற்றிட்டு ஓடு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை மறுபடியும் போய் பார்த்தேன். பார்த்ததுனால கொஞ்சம் சதி வேலை தாண்டமானே நடந்துருச்சு. சரியா? தானால விலகலை, ஒரு சதி வேலை. அதனால் ஒரு 2 பேர்த்தினால தான் இது நடந்தது. ஒன்று நீ சந்தேகப்பட்டாள், இன்னொன்று சொன்ன மாதிரி நான் சொன்ன ஆள். சரியா? பார்த்தியா? அதனால் கருப்பசாமி இந்த 2 பேர்த்தினால தான் இதுக்கு நடந்த பிரச்சனை. அதனால் ஒரு 3 மஞ்சள் கொண்டுட்டு வா. ஏழை 3 மஞ்சள்.
முந்தானியில் பொடி இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் இதை கட்டி உன்னோட இருப்பிடத்தில் என்னோடய சகோதரி முன்னாடி இதை வச்சிடணும். இதை கொண்டு போய் அப்படியே கட்டி வச்சிரு. இதை போய் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் உன்னோட நிலப்படியில் அறுத்து ரெண்டு பக்கம் மஞ்சளை தொடச்சி வச்சிரு. சரியா? அந்த வேலை நீ தானே செஞ்சிட்ருக்க இத்தனை நாளா, அப்படி தானே பண்ணுவேன்? ஹெல்ப்பர் ஆறு. அதனால் கருப்பசாமி அது உனக்கு ஹெல்ப்பர் வேலை கொடுத்துருக்கேன். அதனால் இதை கொண்டுட்டு போய் நீ அறுத்து மஞ்சள் தொடச்சி வச்சிரு. சரியா? இன்றைக்கி நைட்டே கூப்பிடணும். என் சகோதரியை கூப்பிடு. என் சகோதரியை கூப்பிட்டா இன்றைக்கே வந்துடுவேன். சரியா? பழையபடி கருப்பசாமி இன்னையிலேருந்து நம்ம வாக்கு சொல்கிறோம். அதனால் வர தை 5ஆம் தேதிக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி பழைய ஆளுக பழைய மாதிரி நீ சொல்கிற மாதிரி கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். தப்பான ஒரு வாக்குறுதி மட்டும் கொடுத்துடக்கூடாது. சரியா? எதுக்கு நீ முதல்ல எப்படி ஆசைப்படாமல் எல்லாம் சொல்லிட்டு இருந்த அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு இன்னையிலேருந்து கொடுத்துட்டேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு என்னை பார்த்துட்டு வர்ற வியாழக்கிழமைக்கு எனக்கு வந்து தகவல் சொல்லணும். சரியா? எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜாப்பில் ஒரு மாலை, என் சகோதரனும் வந்துட்டான் என் சகோதரியும் வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொடுக்கணும். சரியா? கூட வரம்போ கருப்பசாமி மறுபடி புளியம்பட்டி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா என்னோடய கணவனுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சரியில்லை, அப்படி தானே? அதனால் நல்லபடியாக ஒருத்தனை வந்து கரை சேர்த்தணும். யாரையும் கரை சேர்த்தணும்?
பிள்ளைக்கு வரன் நல்ல பையனுக்கு சரி.
என்ன பையனுக்கு
பையன் வந்து எதுவுமே சரி.
சரியில்லை, அதைத்தான் சொன்ன ஒருத்தனை வந்து கரை சேர்த்தணும். அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பையனையும் கரை சேர்த்தி அதே மாதிரி பிள்ளையும் கரை சேர்த்திடுறேன். அதே மாதிரி சொத்து எனக்குள்ளது எனக்கு வந்துடணும். அதனால் என்னோடய கணவனுக்கு வந்து என்ன என்ன ரெண்டு. அதனால் கருப்பசாமி நீ வந்து இளையாள், அப்படி தானே? அதனால் கருப்பசாமி நான் தான் எல்லாம் வச்சு பார்த்துட்ருக்கேன். அதனால் கருப்பசாமி எனக்குள்ளது எனக்கு வந்தால் போதும், யாரும் எனக்கு ஏமாற்ற வேணாம். என் குழந்தைங்க நல்லபடியாக இருக்கணும், அதை நான் கரை சேர்த்திடுறேன். உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து சொத்து அப்படிங்கும்போது இன்னொரு 8 மாதத்துக்குள்ளே அதுவும் ஒரு முடிவு பண்ணிடுறேன். இன்னும் ஒரு 3 மாதத்தில் 2 பேர்த்துக்கு அதுக்குண்டான நல்ல முடிவு எடுத்துடுறேன்.
நேற்றெல்லாம் பையன் ரொம்ப பண்ணி
நான் தான் சொல்லிட்டேன், 3 மாதத்தில் அவனை திருத்திடுவோம், அவனை தான் கரை சேர்த்தணும்னு சொல்லியிருக்கேன். நீ கேட்காமலே நான் உனக்கு பதில் சொல்லியிருக்கேன். அதனால் நீ அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம். கொடுக்குற கனியை மட்டும் உள்ள சாப்பிட்ற கொடுத்துரு, உன்னை கொண்டுட்டு போய் வீட்டில் கட்டிடு. சரியா?
இதே இருக்குதா வேறு
இப்போ இருக்கிற இடம் மாற்றணும்னா நானே உனக்கு சொல்லிடுவேன், மாற்றிடணும். அதனால் இப்போ இருப்பிடம் உனக்கு வசதி இல்லைன்னா மாற்றிடும்.
வசதியெல்லாம் இருக்குது.
அப்படின்னு அங்கேயே இரு. உனக்கு பையனை திருத்தி விட்டுறேன், உனக்கு வரும்படிக்கு குறவில்லாமல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். நம்ம டீச்சர் வேலையாக இருந்தப்போ இருந்த மாதிரியே வரும்படியாக இருக்கணும் அப்படின்னு இப்போ முடியாது. இருந்தாலும் ரெண்டு பேர்த்தையும் கரை சேர்த்தி விட்டுறேன்.
பிள்ளைக்கு வரன் வரன்
உன் மயனை திருத்தணும், அதை பண்ணிடலாம். அதே மாதிரி சொத்துக்கு உத்தரவாக இருக்குது. பிள்ளைக்கு வரனுக்கு வந்து இடையில வந்து கெட்டுப்போம். உன்னை கூட வரும்போது ஒன்றை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு, ஒன்றை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். கருப்பசாமி மறுபடி நம்பி ஒரு வெறிச்சு. கருப்பசாமி என்னோட தாய்க்கு வந்து உடல்நிலையில் சரியில்லை அப்படின்னு வந்து கேட்டேன். உடல்நிலையில் சரியில்லைன்னு வந்து கேட்டேன். இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க சாமி.
நல்லா இருக்கு அப்படின்னு போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி முழுசாக குணமடையணும். அதே போல் முழுசாக குணம் அடைஞ்சிருச்சு. அதனால் நீ எந்த நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து, அதே போல் வியாபாரத்துலேயும் உனக்கு நல்லபடியாக போகிற தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். விவசாயத்துலேயும் ஓரளவுக்கு அமைச்சு கொடுத்து உனக்கு அந்த சொத்து மட்டும் வாங்கி தரணும். சகோதரன், யாரோட சகோதரன்? உன்னோட சகோதரன் வந்து முடிவு பண்ணாதான் வாங்கி தர முடியும், அதானே? அதே போல் கருப்பசாமி இந்த தை 30 முடிஞ்சிடட்டும், மாசி மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே அதுக்கு உண்டான முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அடுத்த மாசி பங்குனி சித்திரை வைகாசி வர்றதுக்குள்ளே அதையும் ஒரு ஓர்சல் பண்ணிடலாம். சரியா? எனக்கு வந்து ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் கூட எல்லோரும் எடுத்துடணும். சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி ஆடி முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளே நான் தனியாக நின்று ஒரு ராஜ்யம் பண்ணுறேன், அப்படி தானே? சப்போர்ட் அப்படிங்கிறதுக்கெல்லாம் யாரும் கிடையாது. அதனால் கருப்பசாமி உனக்கு தாயும் தகப்பனா பிள்ளைகளையும் காப்பாற்றி உனக்கு சொத்தும் அதையும் வாங்கியும் கொடுத்து உனக்கு பண்ணுற வியாபாரத்தில் நட்டம் இல்லாமல் உனக்கு பேரை கெடுக்காமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் எந்த வித குழப்பம் இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு காப்பாற்றியும் கொடுத்துட்றேன். இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இதை கொண்டுட்டு போய் வச்சுக்க உன்னோட இருப்பிடத்தில். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்னோடய தொழிலுக்கு மட்டும்தான் ஒரு தடுமாட்டமாக இருந்துச்சு சொல்லியிருந்தேன்ல. அதனால் வர்ற பொங்கல் ஒன்று வர்ற ஞாயிற்றுக்கிழமை வச்சு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கி போட்டுரு. அதுக்குள்ளே உன்னோட தொழிலுக்கும் வந்து உறுதியான ஒரு முடிவு சொல்லிடுறேன். அதே உனக்கு நல்லபடியாக நடத்துகிற மாதிரி. அதை விட்டால் கை கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை, அப்படி தானே? அதனால் அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதனால் ரெண்டு பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இதை நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து நாங்கள் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்துடுறோம்.
கருப்பசாமி மறுபடி காங்கயம் போயிடுச்சு. நான் வந்து இட்லி கடை வச்சுருக்கேன். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து எல்லாத்துலேயுமே ஏமாந்து போயிட்டோமா போலியா? அதனால் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். தை 20ஆம் தேதிக்கு மேலே வந்துடுவேன். சரியா? என்ன கேட்காம உள்ளே விடக்கூடாது. அதனால் எங்கே சுற்றினாலும் வந்துடுவேன். ஒன்று. இரண்டாவது வீடு மாற்றணும். மாற்றிடலாம். போய் காலில் விழுந்துட்டோம். வீடு மாற்றிடலாம்ல. அதனால் வீடு பார்த்து வச்சுட்டே வந்துட்டேன்.
பார்த்துருக்கேன் சாமி, கன்ஃபார்ம் பண்ணி.
அதுதான் சொன்னேன், வீடு மாற்றிடலாம். நீ பார்த்த வீடு சரியாக வரும். அதே போல் கருப்பசாமி அது ஒன்று. அதே மாதிரி வண்டி நல்லா அதையும் கொஞ்சம் சரி பண்ணணும். அதையும் சரி பண்ணிடலாம். குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி எல்லாம் சரி பண்ணி கொடுத்து வியாபாரத்தையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். சரியா? எனக்கு நீ செய்கிறது இட்லி எனக்கு வேணுமே, எப்போ கொண்டு வர?
சார் நைட் தான் சாமி கடை போடுவாங்க.
நீ வியாபாரத்துக்கு கடை நைட்டு கடை போடுற, எனக்கு காலையில் சுட்டு கொண்டுட்டு வந்துடு.
கொண்டு வரேன்
எப்போ கொண்டு வருவ?
ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வரேன்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்துடு. அதுலேருந்து வியாபாரம் நீ போடுறது யாருக்கு உதவி இருந்தாலும் இல்லைனாலும் கெட்ட பேர் இல்லாமல் உனக்கு நான் கருப்பசாமி நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்து, அதே மாதிரி நான் சொன்ன டைமுக்குள்ளே அவன் சொன்னபடி காலில் வந்து காலில் விழுந்து நான் செஞ்சதை தப்புத்தான் உன் பின்னாடி வந்தால் போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
சரி சாமி. பையன் வந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போயிட்டு இருக்காங்க. திட்டுவாங்கன்னு சொல்லி இப்போ கொஞ்ச நாள் போக மாட்டேங்கிறான், மூஞ்சி காட்டுறாங்க.
இதை மட்டும் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லு. அதெல்லாம் போக சொல்லு, அதெல்லாம் எதுவும் வராது, நான் பார்த்துக்கிறேன் போ.
லீவ் போட்டால் பயந்து போக மாட்டேங்கிறான்.
அதை பற்றி பயப்பட வேணாம், இதை கொடு, நீ போ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கூட வரேன் போ. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நான் வந்து பார். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் முத்தூர் வச்சுப்பா. முத்தூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சரியா? இப்போ 2 பேர் வந்தால் ஒரு கேள்வி கேட்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். எந்த கேள்வி இருந்தாலும் மறைமுகமாக தான் கேட்பேன். அதுக்கு கரெக்டான பதில் 2 பேரும் சொல்லிடணும். சரியா? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். நீ நினச்சதை விட 4 மடங்கு ஆள் வரும். நினச்சது மாதிரி ஒரு நிலையாக இருந்து எல்லாமே எழுதிடலாம். சரியா? வருமானத்தை கொடுத்துட்றேன். அதில் எனக்கு ஒரு சேர் எடுத்து வச்சிடணும். சரியா? உனக்கு நான் வேணுங்கிற அளவுக்கு என்னால் முடியல அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் ஒருத்தனால தான் நம்ம இந்த அளவுக்கு உட்காந்துருக்கிறதுக்கு காரணம். சரியா? அதை நான் நம்மளாக தேடி உள்ளுட்டுட்டோம். அதனால் அவனால் வந்த பிரச்சனை தான் ஒன்று. அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன். உனக்கு என்ன டவுட் இருக்குது?
சொல்லுவான்னு சொல்கிறாங்க.
சரி.
அது உண்மையா பொய்யா அது எனக்கு
சரி, இப்போ அதை சொல்லலாம்னே வச்சுக்கோ.
சரி சரி.
இது நானும் கூட மறைக்கலான்னு தான் நினச்சேன். என் சகோதரன் உன் வாயிலேயே கூப்பிட்ருக்கேன்.
சரி சரி.
அதுக்கு வந்து எப்படி இருக்கணும் நீ சொல்லு. சொல்லணும்
அப்படின்னா அடுத்தவங்களுக்கு நான் அப்படிதான் இருக்கேன். அடுத்தவங்களுக்கு வர்ற கஷ்டத்தை
சாப்பிட்டா ரெண்டே விஷயம். ஒரே நிமிஷம். சாப்பிட்டா ரெண்டே விஷயம். குறி சொல்லலாம். கனவுல வர்றது நம்ம சொன்னால் பழிச்சிருது. நம்ம எப்படி இருக்கணும், அதுக்கு கரெக்டாக இருக்கணும். அப்படி தானே? நான் வந்து நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்னா நீ கரெக்டாக இருக்கியா? அப்படியா? ஒரு சில தவறுகளெல்லாம் தேவையில்லாத ஒரு பாஸ்வேர்டு தாண்டி போயிட்டுருக்கேன். சரியா? ஆமாம்மா.
அது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
அப்படி நீ சொல்லக்கூடாது. நான் தெரிஞ்ச தான் கேட்பேன், தெரியாமல் கூட கேட்பேன். உனக்கு தெரிஞ்சால் தெரிஞ்ச இந்த மனசில் வச்சுக்க. நீ திருப்பி நீ கேள்வி கேட்கக்கூடாது.
சரி சரி.
சரியா? உனக்கு கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்லிட்ட, நீ சொல்லு.
என்னுடைய பாதையில் கரெக்டாக தான்
போயிட்டுருக்க. ஆனால் கொஞ்சம் சரியில்லையடமானு. அதனால் நேற்றைக்கு வரைக்கும் சரி, இன்னையிலிருந்து சரியாக இருந்த அப்படின்னா நீ சொன்ன மாதிரி ஒரு வாய்ப்பு, அதுவும் முடியுமான்னு அதையும் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ வச்சு கொடுத்து குடும்பத்தில் எல்லாம் ஒற்றுமையாக்கி நல்லபடியாக பழைய நிலைமைக்கு அந்த இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு உருவாக்கி தரேன். சரியா? தேவையில்லாத ஒரு சில ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணணும் அப்படின்னா நீ சொல். உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியும், அதோட விட்டுரு. நான் மகனை கேட்குறேன், நீ சொல்.
தேவையில்லாத கட் பண்ணிடுவேன்.
என் பேச்சில் நான் வாக்கில் கரெக்டாக இருப்பேன்.
சரி சரி.
நான் உனக்கு எல்லாமே பண்ணித்தரேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி சரி.
சரியா? ஆனால் என்ன தவறுகள் இருந்தாலும் இன்னையோட மறந்துடணும். அதனால் எனக்கு பால், பாட்டில், மாலை, சுருட்டு இதை வாங்கிட்டு எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நீ வரணும், நீயும் கூட வரணும். சரியா? வாங்கிட்டு வந்துடு. அதோட கருப்பசாமி உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி குடும்பத்தில் எல்லாம் ஒற்றுமையாக சரி பண்ணி எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். வாக்குவாதம் வர்றதா வர்றது இல்லையா?
வாக்குவாதம் எங்கேயாச்சும் ஒரு நாளைக்கு வரும்.
வரும், அமைதியாயிருவேன்.
அமைதியாயிருவான். ஒன்றும் ஓடியாண்டுக்க மாட்டோம், சின்ன வாக்குவாதம்.
நான் உள்ளே வந்து பார்த்தேன், ரெண்டு ரெண்டு பக்கம் இப்படி இருக்குது, ஒரே பாதையில் போகலையா?
சரி சரி.
நீ சொல்லு.
ஆமாங்க சார்.
அதனால தான் நான் மறைமுகமாக சொல்கிறேன்டா மகனே அப்படின்ட்டு. நான் பப்ளிக் சொல்கிறேன், நான் விருப்பம் இல்லை. அதனால் ரெண்டு ரெண்டு பாதையில் போகுது, ஒரே பாதையில் போகணும். அதனால் வர ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை வாங்கிட்டு வந்துடுறேன். நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி எல்லாம் சரி பண்ணி கொடுத்து வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு உள்ள வருமானம் தேடி வந்துடும். எனக்குள்ளே சேர எடுத்து வச்சிடணும். அதே போல் தோட்டத்துலேயும் எந்த குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக அரை வயிறு கஞ்சி இருந்தாலும் உனக்கு நிம்மதியாக யாருக்கு தலை வணங்காமல் உன்னை நட வச்சா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்.
எத்தனை பர்சன்டேஜ்?
பூ விருப்பம்.
எனக்குன்னு எப்போ என்ன தோணுதோ எடுத்து வச்சிரு.
எடுத்து வச்சுட்டு அந்த ஷேர் உங்ககிட்ட எப்படி கொடுத்தது?
3 மாதத்துக்கு ஒருக்கா நீ வந்து கொடுத்துரு.
கேஷாக கொடுத்துடலாங்களா, பொருளாக வாங்கி கொடுத்து?
நீ வந்து எனக்கு என்னோடய சேர்னா காசு தான் கொடுக்கணும்.
சரிங்க சரிங்க
பொருளை எடுக்கிறது உன் விருப்பம், சரியா? அதை மட்டும் கொடுத்துரு. உனக்கு செய்ய முடியாத அளவுக்கு நான் கருப்பசாமி ஆள் போட்டு செய்கிற அளவுக்கு உனக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
சரிங்க
வர ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை செஞ்சிரு.
சரிங்க. இந்த கனி என்ன பண்ணுறது?
நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
நீ இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு நீயும் தேய்ச்சி குளிச்சிரு. என்னையோட எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துறேன். திங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் சொன்னதை வாங்கிட்டு 2 பேரும் வந்துடணும்.
சரி சரி.